சீரொன்று தூப்புல் திருவேங்கடமுடையான் பாரொன்றச் சொன்ன பழமொழியுள் ஓரொன்று தானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப் போமளவும் வாழ்வு. மன்னு திருமந்திரத்தின் வாழ்த்வயத்தின் பொருளும் துன்னு புகழ்க்கீதைதனில் சொன்ன எண் நான்கின் பொருளும் அன்னவயல் கச்சி அருளாளர் திருச்சின்ன ஒலி இன்னபடி என்றுரைத்தான் எழில் வேதாந்தாரியனே. ஏகாந்த மூன்றும் எழிலால் உரை செய்து மாகாந்தம் செய்தருளும் வள்ளல் தான் சாகாந்த தேசிகனாம் தூப்புல் திருவேங்கடேச குரு வாசகமே எங்களுக்கு வாழ்வு. பரிச்சின்னமான இரு நாலெழுத்தின் பல்வன்மை எல்லாம் விரிச்சு நலம் பெற ஓத வல்லோர்க்கிந்த மேதினிக்கே. மரிச்சின்ன மீளப் பிறவாமல் வாழ்விக்கும் மால்வரதர் திருச்சின்ன ஓசையின் இனிமையுண்டோ மற்றைத் தேவர்க்கே. ஈருலகை படைக்க எண்ணியிருந்தார் வந்தார். எழில் மலரோன் தன்னை அன்றே ஈன்றார் வந்தார். மாருத மண்ணீராகும் மாயோர் வந்தார். வானோடெரி தாமாகும் மறையோர் வந்தார். சூரியர்கள் தம்முடனே துலங்குவார் வந்தார். சுரர்களுக்கன்றமுதருள் சுந்தரனார் வந்தார். வாரிதி சூழ் வையகம் வாழ்வித்தார் வந்தார். வன்மையுடன் வரம் தருவார் வந்தார் தாமே. ஈருலகை படைக்க எண்ணியிருந்தார் வந்தார். எழில் மலரோன் தன்னை அன்றே ஈன்றார் வந்தார். மாருத மண்ணீராகும் மாயோர் வந்தார். வானோடெரி தாமாகும் மறையோர் வந்தார். சூரியர்கள் தம்முடனே துலங்குவார் வந்தார். சுரர்களுக்கன்றமுதருள் சுந்தரனார் வந்தார். வாரிதி சூழ் வையகம் வாழ்வித்தார் வந்தார். வன்மையுடன் வரம் தருவார் வந்தார் தாமே. அருமறையை ஊழிதனில் காத்தார் வந்தார். அது தன்னை அன்றையனுக்களித்தார் வந்தார். தரும வழி அழியாமல் காப்பார் வந்தார். தாமரையாளுடன் இலங்கும் தாதை வந்தார். திருவுரையாய்த் தாம் பொருளாய் நிற்பார் வந்தார். திருவருளால் செழும் கலைகள் தந்தார் வந்தார். மறுவலர்க்கு மயக்குரைக்கும் மாயோர் வந்தார்.
வானேற வழி தந்தார் வந்தார் தாமே. அனைத்துலகும் காக்கும் அருளாளர் வந்தார். அனைத்துக்கும் அதிபதியாய் நிற்பார் வந்தார். தினைத்தனையும் திருமகளை விடாதார் வந்தார். தேசொத்தார் மிக்காரும் இல்லார் வந்தார். நினைக்க நமக்கின் அறிவு தந்தார் வந்தார். நிலை நின்ற உயிர் தோன்ற நினைந்தார் வந்தார். எனக்கிவர் நான் இவர்க்கென்ன இனியார் வந்தார். எழுத்தொன்றில் திகழ நின்றார் வந்தார் தாமே.